எல்லாரும் வணங்க, நான் தான் கண்டிப்பா பேசுறேன். இப்போ நம்ம VR AGRO INDUSTRIESல நம்ம rotavator பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி rotavator videos அதுக்கப்புறம் rotavator ஓட்டி பார்த்தது எல்லாம் உங்க வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தோம். இப்போ மெயினாக அவங்க கிட்ட ஒண்ணே ஒன்று சொல்லிடுறேங்க. என்ன அவங்க கிட்ட சொல்லணும் விரும்புறேன்னா, ஒரு விவசாயிகளுக்கு வந்து அவங்க எந்த பொருளை வாங்கினாலும் ரொம்ப யோசிச்சு, ஒரு விவசாயி ஒரு 1 லட்ச ரூபா பொருளை வாங்கும்போது அதுல எப்படி அந்த பணத்தை பெரட்டி வாங்குவான்ற கஷ்டம் எனக்கு தெரியுங்க. ஏன்னா அது மாதிரி அந்த கஷ்டப்பட்டு தான் ஒரு பொருளை வாங்குவாங்க. ஆனா அந்த பொருளை வாங்கும்போது எங்களால இப்ப நான் நிறைய வீடியோ பார்த்திருப்பீங்க. நான் எந்த ஒரு வீடியோவிலையும் இந்த பொருள் இவ்வளவு சிறந்தது, இது நல்லா ஓடும், இது பர்ஃபெக்ட், இதை மாதிரி ஒரு பொருள் எதுவுமே இல்லை அப்படின்னு நான் வீடியோ நான் போட்டதே கிடையாது. ஏன் அப்படி நாங்க போட்டதே கிடையாதுன்னா, எங்களுக்கு வந்து விவசாயத்துல நானும் விவசாயத்துல இருந்து வெளியே வந்தால்தான் ஒரு விவசாயம் பண்ணி இன்னைக்கு விவசாயத்தை பத்தி நான் பண்ணிட்டு இருக்கேன்னா, இதுல வந்து விவசாயிகளுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, விவசாயி அடுத்த லெவல்ல போய் கஷ்டப்பட்டு கூடாதுன்றத மோட்டிவேஷன்ல தான் ஒவ்வொரு ஃபீல்டும் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இப்ப ரொட்டேட்டரா இருக்கட்டும், இந்த வீடரா இருக்கட்டும், இந்த வீடர் வந்து எங்க போனா ஒரு 35,000 ரூபாய் சொல்லுவாங்க. ஆனா 26,000 ரூபாய் பண்ற ஒரே இடம் நம்ம VR AGRO INDUSTRIES. அத மாதிரி வந்து rotavator அப்படிதான், எங்க போனாலும் 1 லட்ச ரூபாய்க்கு மேல rotavator சொல்லுவாங்க. ஆனா அந்த 1 லட்ச ரூபாய்க்குள்ள பண்ற இடம் இங்க தாங்க. அத மாதிரி ஒரு மிஷினரி வாங்க போகும்போது கூட ஒரு மிஷினரி உளுந்தடிக்கிற மிஷின் வாங்கணும், ஒரு 4 லட்சத்துக்கு மேல இருந்தாதான் மிஷினரி அப்படின்ற ஒரு எண்ணத்துல நிறைய பேர் விவசாயி கஷ்டப்படுறாங்க. ஆனா இங்க மட்டும்தான் எங்களால விவசாயிக்கு என்ன பெஸ்டா பண்ண முடியும்ன்றது வரைக்கும் நான் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப ஒரு பொருளை கொடுத்துடுறோம், பொருளை கொடுத்துட்டா அடுத்த நாள் வந்து போன் எடுக்க மாட்டாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் விவசாயிகளுக்குள்ள இருக்கும். ஆனா இது வரைக்கும் என் வீடியோவை பார்த்துட்டு நிறைய ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் சொன்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க திருத்திக்கின்னு அடுத்தது நான் ஒரு தப்பு செஞ்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல ஒவ்வொரு விஷயத்தையும் மாத்தி மாத்தி பண்ணிட்டு வரேன். இப்ப எல்லாமே சொல்றேங்க, ஒரு விவசாயி கிட்ட இருந்து நிறைய கத்துக்கணும் தான் அதிகம். இப்ப நான் ஒரு ஃபீல்டு ஓட்ட போனா கூட ஒரு விவசாயி 4 வார்த்தை சொல்லும் போதுதான் அதுல 3 வார்த்தை தப்பா இருந்தாலும் ஒரு வார்த்தை சரியா இருக்கும். அதை நாங்க எடுத்துக்கின்னு அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இங்க விழுப்புரம் மாவட்டத்துல நான் VR AGRO INDUSTRIESல பக்காவா பண்ணிட்டு இருக்கேங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோவும் நாங்க பண்றது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்றதுக்காக தான். இந்த பொருள் நல்ல பொருள், இதுக்கு தகுந்த மாதிரி செட்டிங்ஸ் போட்டு ஓட்டிக்கங்க, எல்லாமே நல்ல பொருள், அதுல வந்து என்ன பண்ணணுன்றதை நான் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி தான் இப்ப நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். அந்த மாதிரி இந்த rotavator வாங்கணும் விரும்புறவங்க ஒரு குவாலிட்டியான, எப்படி சொல்றது, ஒரு விவசாயிகளுக்கு தகுந்த rotavator, ஒரு விவசாயிகளுக்கு ஒரு கரெக்டான rotavator அப்படின்னா ஒரு அளவுக்கு நாங்க இந்த கெஜா ரொட்டேட்டர்ல பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இதுல வந்து ஹெவி ஆயில் சீலு, கத்தி கொஞ்சம் ஹெவியா கொடுத்துருக்காங்க. பேக் டோர் நல்லா பேக் டோர் இருக்கு இல்லைங்களா, அது நல்லா ஹெவியா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயில் சீல் வந்து பக்காவா கொடுத்துருக்காங்க. எப்பவுமே ஒரு அளவுக்கு ஆயில் சீல் போகக்கூடாது அப்படின்றதுக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு வாழைக்கட்டை ஓட்டுறதுதான் அதிகம் ஒரு ஏரியாவில், மதுரை பக்கம் போயிட்டாலே வாழைக்கட்டை ஓட்டுறது தான் அதிகம். அந்த மாதிரி வாழைக்கட்டை ஓட்டுறதுக்காக மல்டி ஸ்பீடு ஹெவி பண்றோம். ஏன்னா நான் இப்ப ரொட்டேட் பண்றது விழுப்புரம் மாவட்டம் மட்டுமே நான் பண்றேன் பண்ணணும்ன்ற எண்ணத்துல நாங்க எதுவுமே பிசினஸ் பண்ணலங்க. என்னை பொறுத்தளவுக்கு இப்ப வீடருக்கும் போயிட்டு இருக்குங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எந்தெந்த ஏரியாவுக்கும் அந்த ஏரியா கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இந்த தஞ்சாவூருக்கு இந்த rotavator விழுப்புரத்துல இருந்து தஞ்சாவூர்ல இருந்து வந்து வாங்குறதுக்கு ஒரு விவசாயி யோசிக்கிறாருன்னா என்னோட வீடியோ பார்த்துட்டாங்க.
ஒரு வீடியோ பார்க்கும்போது அந்த வீடியோவில் வந்து இவன் பேசும்போது ஒரு சில பேர், நிறைய பேர் வீடியோ போடுவாங்க, எல்லாம் தொழிலை சார்ந்து வீடியோ போடுவாங்க. ஆனா நான் தொழிலை சார்ந்து ஒரு வீடியோ கூட பண்ணலைங்க. நம்ம விவசாயிகளுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும், விவசாயிகளுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல மட்டும்தான் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு எந்த கஷ்டமா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க. கன்ஃபார்மா உங்க நல்லபடியா உங்களுக்கு பண்ணி தருவோம். rotavator வேணுன்றவங்க எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்பருக்கு ஆட் பண்ணுவாங்க. கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.